வணக்கம். இது Lanka ஊடகத்தின் இன்றைய எல்லை பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைனுடனான அமைதி பேச்சுவார்த்தை தற்காலிகமாக இடைநிறுத்தம். ஈக்வேட்டர் மாகாணத்தில் படகு விபத்து, எண்பத்தி ஆறு பேர் பலி. ரஷ்யாவை இருக்கும் பிரிட்டன் முக்கிய நிறுவனங்கள் மீது விதிக்கப்பட்டது தடை. நாசாவில் பணிபுரிய சீனர்களுக்கு தடை. ஐம்பது சதவீத வரி விதிப்பு இந்தியாவுடன் விரிசலை ஏற்படுத்திவிட்டது, ட்ரம்ப் ஒப்புதல். இச்செய்திக்கு பிரதான அனுசரணை House of Spice Swiss, T C T வணிக வளாகம் Ilangai, S K T Nathan Swiss, Amma's restaurant Swiss, Siva cargo Swiss, Seetha restro Swiss, Selva சுக் சுவிஸ், ஹரிலீஃப் சுவிஸ். தொடர்வென விரிவான செய்திகள். உக்ரைனுடனான அமைதி பேச்சுவார்த்தை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஐரோப்பிய நாடுகள் தடையாக உள்ளதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் குற்றம் சாட்டியுள்ளார். உக்ரைன் மீது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரஷ்யாவினால் ஆரம்பிக்கப்பட்ட போர் மூன்றாண்டுகளை கடந்துள்ளது. போரை நிறுத்துவதற்கு பல்வேறு நாடுகள் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளன. இந்த நிலையில் அண்மையில் சீனாவில் நடந்த சங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் கலந்து கொண்ட ரஷ்ய ஜனாதிபதி புடின் உக்ரைனுடனான போரை பேச்சுவார்த்தை மூலம் நிறுத்துவதற்கு இன்னும் வாய்ப்பு உள்ளது என தெரிவித்திருந்தார். அத்துடன் அவசியம் ஏற்படும் நிலையில் ஆயுதம் மூலமே ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வரும் என்றும் எச்சரித்திருந்தார். உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி விளாடிமிரை ரஷ்ய தலைநகர் மொஸ்கோவில் சந்தித்து பேச தயாராக இருப்பதாகவும், ஆனால் உறுதியான முடிவுகளை தருவதாக இருந்தால் மட்டுமே பேச்சுக்கு தயார் எனவும் புடின் தெரிவித்திருந்தார். எனினும் பேச்சுவார்த்தைக்கான இடமாக மொஸ்கோவை ஏற்க உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி மறுத்துவிட்டார். அத்துடன் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதிக்க அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளை ஜெலன்ஸ்கி வலியுறுத்தினார். இந்த நிலையில் ரஷ்யா உக்ரைன் இடையான அமைதி பேச்சுவார்த்தை தற்போது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் இதற்கு ஐரோப்பிய நாடுகளே காரணம் எனவும் ரஷ்ய ஜனாதிபதியின் ஊடக தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். வடமேற்கு கொங்கோவின் ஈக்வேட்டர் மாகாணத்தில் ஏற்பட்ட படகு விபத்தில் குறைந்தது எண்பத்தி ஆறு பேர் பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவலின்படி பலியானவர்களின் பெரும்பாலானவர்கள் மாணவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. விபத்துக்கான காரணம் உடனடியாக தெரிவிக்கப்படவில்லை. இருப்பினும் அதிக அளவிலான பயணிகள் படகில் ஏற்றப்பட்டதாலும் இரவு நேர பயணத்தினாலுமே இந்த விபத்து ஏற்பட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ரஷ்ய எண்ணெய் கப்பல்கள் ஆயுத உற்பத்திக்கு முக்கிய பங்களிக்கும் நிறுவனங்கள் மீது பிரிட்டன் தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தொடர் தாக்குதலுக்கு பல்வேறு நாடுகளும் கண்டனம் தெரிவித்து வந்தாலும் அவற்றை ரஷ்யா கண்டுகொள்ளப் போவதே இல்லை. இந்த நிலையில் ரஷ்யாவின் எண்ணெய் கப்பல்கள் மற்றும் ஆயுத உற்பத்திக்கு முக்கிய பங்களிக்கும் நிறுவனங்கள் மீது பிரிட்டன் தடை விதித்து அறிவித்துள்ளது. ரஷ்யாவில் எண்ணெய் ஏற்றுமதி செய்ய பயன்படுத்தப்படும் சுமார் எழுபது கப்பல்களை குறிவைத்து அவற்றின் செயற்பாட்டை முடக்கும் வகையில் அவற்றின் மீது பிரிட்டன் தடை விதித்துள்ளது. மேற்கத்திய தடையை மீறி எண்ணெய் ஏற்றுமதி செய்ய பயன்படுத்தப்படும் இந்த கப்பல்களின் மீதான தடையானது ரஷ்யாவின் எண்ணெய் வருவாயை குறைக்கும். ஷேடோ ஃபிளீட் என்ற அமைப்பின் ஒரு பகுதியான இந்த கப்பல்கள்தான் ரஷ்யாவின் பொருளாதாரத்தில் முக்கிய வருவாயை ஈட்டித் தருகின்றன. மேலும் ரஷ்யாவில் ஏவுகணை மற்றும் ட்ரோன்களுக்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள், வேதிப்பொருட்கள், வெடிபொருட்களை வழங்கி அந்நாட்டின் ஆயுத உற்பத்திக்கு முக்கிய பங்களிக்கும் முப்பது நிறுவனங்கள் மீதும் பிரிட்டன் தடை விதித்துள்ளது. உலகின் முன்னணி விண்வெளி ஆராய்ச்சி நிலையமான நாசா அமெரிக்காவில் அமைந்துள்ளது. இதனை அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் இணைந்து உருவாக்கியுள்ளன. விண்வெளி ஆராய்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கும் நாசா நிலவு மற்றும் செவ்வாய் கிரகத்துக்கு மனிதர்களை அனுப்புவதில் தீவிரம் காட்டி வருகிறது. இதற்கிடையே செவ்வாய் கிரகம் நிலவுக்கு மனிதர்களை அனுப்ப சீனாவும் ரஷ்யாவுடன் இணைந்து போட்டி போடுகிறது. எனவே இந்த திட்டம் தொடர்பாக ரகசியங்கள் தெரிந்துவிடாமல் இருப்பதற்காக நாசாவில் பணிபுரிய சீனர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க விசா வைத்திருந்தாலும் சீனராக இருந்தால் அவர்களுக்கு இந்த தடை பொருந்தும். அதே சமயம் ஆராய்ச்சி மாணவராக அவர்கள் தொடரலாம் என நாசா தெரிவித்துள்ளது. இது நாசாவில் பணிபுரிவதற்கான தங்களது உரிமையை பறிக்கும் செயல் என சீனா குற்றம் சாட்டியுள்ளது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்கான அபராதத்துடன் இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதித்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கடுமை காட்டியுள்ளார். இது இரு நாட்டு உறவில் விரிசலை ஏற்படுத்தியிருப்பதை அவர் தற்போது ஒப்புக்கொண்டுள்ளார். செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் இது குறித்து அவர் கூறுகையில், இந்தியா மிகப்பெரிய வாடிக்கையாளராக இருக்கிறது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதற்காக இந்தியா மீது ஐம்பது சதவீத வரி விதித்தேன். இது எளிதான காரியமல்ல, அது மிகப்பெரிய விஷயம். அது இந்தியாவுடன் விரிசலையும் ஏற்படுத்திவிட்டது. ஆனாலும் அதை செய்தேன், நிறைய செய்துவிட்டேன் என கூறியுள்ளார். இந்த பேட்டியிலும் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதாக ட்ரம்ப் மீண்டும் தெரிவித்துள்ளார்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.